அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. தத்புருஷாய வித்மஹே மகா தேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். பாலசுப்ரமணிய திருவருளாலும் முருகப்பெருமான் ஆசை கொண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இந்த வாரத்துக்கு உண்டான முக்கிய சிறப்பான விசேஷங்கள் என்னங்கிறது பார்ப்போம். இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதி, சஷ்டி விரதம். சஷ்டியில விரதம் இருந்தால் அகப்பயில்ங்கிறது உலகம் அறிந்த ஒரு பழமொழி. அப்போ உலகம் அறிந்த பழமொழி அப்படின்னா சஷ்டி விரதம் நம்ம இருந்தாலே குழந்தை பிறந்துருமா அப்படின்னா ஜீவனுடைய தன்மை அந்த விரத காலத்துல உற்பத்தி அதிகமாகும். இந்த விரத காலத்துல ஏகாதசி, பிரதோஷம் சொல்லக்கூடிய திரையோதசி திதி, சதுர்த்தி சொல்லக்கூடிய விநாயகர், அதுவும் குறிப்பாக சஷ்டி அப்படி சொல்லும்போது முருகா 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 முருகான்னு சொல்லி வேண்டிட்டு வரும்போது விந்தநாதன் வேலை செய்யும். விந்தநாதன் வேலை செய்யும் போது நம்முடைய கருப்பை அழகாக வேலை செய்யும். ஒரு பெண்ணுக்கு கருப்பை வேலை செய்யணும், ஆணுக்கு விந்துநாதன் வேலை செய்யணும். அப்பமா இருவருடைய தன்மை சரியான முறையில இயங்கினால் ஒரு ஆண் பெண் இருபாலருக்குமே ஒரு புத்திர பாக்கியம் கொடுக்குது. அதனாலதான் அந்த குழந்தை இல்லாதவர் சஷ்டி விரதம் இருந்து வா அப்படின்னு சொல்றது. அப்ப அந்த சஷ்டியில விரதம் இருந்து வந்தா மட்டும் போதுமா அப்படின்னா பத்தாது. அப்போ நிறைய அந்த முருகனுடைய சரித்திரங்கள் படிக்கணும். முருகனுடைய பாடல்கள்லாம் நிறைய இருக்கு. அந்த பாட்டெல்லாம் பாடணும். அந்த பாட்டெல்லாம் பாடி விரதங்கள் கை கடைபிடித்து அந்த தெய்வத்தை தரிசனம் செய்து அந்த சாஸ்திர பிரகாரம் என்ன வழிமுறை சொல்லியிருக்காங்கன்னு பெரியவன்ட்ட கேட்டுங்க. இந்த சாஸ்திரத்துல நம்ம வந்து ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு இந்த சஷ்டி தோறும் நம்ம விரதம் இருக்கிறோம், நம்ம வந்து என்ன செய்யணும், என்ன முறையில நடந்துக்கணும் அப்படின்னு கேட்டு அது பிரகாரம் நடக்கும் போது உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். அப்ப சஷ்டி விரதத்துல நம்ம என்ன கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து பிரகாரம் ஆண் பெண் இருபாலாரும் தம்பதிகளாக முருகப்பெருமானை வேண்டி காலை முதல் மாலை வரை உணவு எதுவுமே அருந்தாமல் முருக நாமம் சொல்லி சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்றவற்றை பாராயணம் செய்து நடுவில் கோளாறு பதிப்பகம், கிரக பீடைக்கு கோளாறு பதிப்பகம் பாடி உங்களால எத்தனை முறை சஷ்டி கவசம் சொல்ல முடியுமோ சொல்லி அந்த முருகப்பெருமான் நெய்வேத்தியம் செய்த பால் போன்றவற்றை பழங்கள் மட்டும் உட்கொண்டு மாலை பொழுது அந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது புத்திர சந்தானம் நாளடைவில் கிடைக்கும். அதனாலதான் விரதங்கள்ல மிகவும் உன்னதமான விரதம் சொன்னது ரெண்டே ரெண்டு தான். முதலாவதாக வந்தது ஏகாதசி விரதம், ரெண்டாவது சஷ்டி விரதம். இப்ப ஏகாதசிக்கு அவ்வளவு மகிமை, சஷ்டிக்கும் அந்த அளவுக்கு மகிமை. அப்போ அந்த சஷ்டி விரதம் இருந்து வரும்போது கர்மவினை நிவர்த்தி செய்து நம்ம கிரகப்படையெல்லாம் நிவர்த்தி செய்து தொழில் நல்லா நடக்கும், வியாபாரம் அபிவிருத்தி நடக்கும், குடும்ப பிரச்சனை நிவர்த்தி ஆகும், கணவன் மனைவிக்குண்டான பிரச்சனை நிவர்த்தி ஆகும், குழந்தைகளுக்கு உண்டான பிரச்சனை நிவர்த்தி ஆகும். ஆகவே எண்ணற்ற பிரச்சனைகள் நம்மளுக்கு இருக்கும். ஒரு பிரச்சனை கேட்டா லட்சக்கணக்கான சொல்லிட்டு வருவாங்க. ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அப்ப அந்தந்த பிரச்சனைக்கு ஏற்றபடி நம்ம வழிபாடு செய்யணும். முருகன் கிட்ட போய் நின்றுட்டு பெரிய லிஸ்ட் மளிகை லிஸ்ட் கொடுத்த மாதிரி போய் படிக்க கூடாது. நம்மளுக்கு என்ன வேணும் அதை மட்டும் வேண்டிட்டு வந்தாலே நாளடைவு ஒன்று குறை நிறைவேறினாலே அடுத்த குறை நீங்க வைக்கணும். எல்லா குறையும் நிறைவேற்றது தான் இறைவன். இப்ப எல்லா குறை சொல்லணும்னா சலிப்பாயிடுப்பா. நீங்க ஒரு நபர்கிட்ட போய் பேசினா பட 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 படன்னு பேசிட்டே இருக்கீங்க. என்ன ஏத்துக்கோங்கன்னா அதுதான் ஏத்துக்குவாங்க, அது மேல அது ஏறாது. அதனால அதே மாதிரி இறைவன்கிட்ட போய் மனதார வேண்டிட்டு, முருகா நல்ல தொழில் நடக்கணும், முருகா என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நீங்க படிக்கிற குழந்தைங்கள தான் முருகா எனக்கு நல்ல கல்வி ஞானம் கொடு, அறிவு கொடு, நல்லா பரீட்சையில நல்லா பாஸ் ஆகணும் சொல்லி நல்லா மனதார வேண்டிட்டு வரும்போது அனைத்து செல்வங்கள் வாரி வழங்கக்கூடியதுதான் முருகப்பெருமான். ஆகவே முருகா முருகா இந்த மூன்று முறை சொன்னாலே இந்த வாரம் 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 சொல்லி வந்துட்டே இருப்பார் அவர் பின்னாடி. அதனால வேலென்று வினை இல்லை, மயிலென்று பயம் இல்லை எதுக்கு சொல்றோம்? அப்ப பயம் இல்லாமல் நம்ம வந்து நடந்து கொள்ளலாம். அதனால இந்த சஷ்டி தோறும் முருகப்பெருமானை மனதார வேண்டி அன்றைய தினம் உங்களால விரதம் இருக்க முடியலன்னா ஒரு அருகாமையில் இருக்க கோயில் ஒரு ரெண்டு அல்லது மூணு கோயில் முருகனை போய் தரிசனம் செய்து வாங்க. ஆறு கோயில் போய் தரிசனம் செய்தா இன்னும் சிறப்பு. அதுவே இந்த மாதிரி இடத்துல எல்லாம் போய் வழிபாடு செய்து வரும்போது உங்களுக்கு உண்டான சஷ்டி விரதத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்த இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிருத்திகை விரதம், திங்கட்கிழமை. திங்கட்கிழமை கிருத்திகை. அதே முதல்ல ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி, திங்கட்கிழமை கிருத்திகை. ஆகவே கிருத்திகையில நம்ம விரதம் இருந்தாலே அத்தகைய பலன் கொடுக்குது. ஆகவே கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட தெய்வமாக பாவித்து கார்த்திகை தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்கிறோம்.
அப்ப அந்த கிருத்திகையில நம்ம வழிபாடு செய்யும்போது தாய் செய் நலம் சொல்லுவோம் அந்த காலத்துல. தாய் செய் நலம்னா என்ன? தாயை யார் மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு செய் அப்படின்னு சொல்லு. செய்னா என்ன? குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் கொடுக்கும். அப்ப நீங்க வந்து உங்க அம்மாவை நீங்க கவனித்தால் ஆறு பெண்கள் ஒரு குழந்தைய வளர்த்துருக்காங்க. அப்போ அத்தனை பேருக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறார் அந்த இறைவன். அதனால அந்த தாய்களுக்கு நீங்க மதிச்சாலே உங்களுக்கு அந்த ஆரோக்கியம் கிடைக்கும். அப்போ பெண்களை மதிக்கக்கூடிய அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வரும்போது கண்டிப்பாக நலமுடவே வாழ்வாங்க. தொழில நல்லா சிறந்து விளங்குவாங்க, கல்வியில நல்லா சிறந்து விளங்குவாங்க, குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் வந்து மனைவி நல்லா மதிக்கணும், தாய் தகப்பனை மதிக்கணும், உற்றார் உறவினரை மதிக்கணும், சகோதர சகோதரிகளை மதிக்கணும். ஆகவே பொதுவாகவே இந்த கிருத்திகை அப்படின்னாலே பெண்களை மதித்து நடக்கக்கூடியவர்களுக்கு முருகப்பெருமான் கைமேல் பலம் கொடுக்குற இதுதான் ரகசியம். அப்ப அந்த முருகப்பெருமானை போய் நம்ம வழிபாடு செஞ்சு வரும்போது கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகப்பெருமான் தெரிஞ்சாலும் நம்ம மறைமுகமா என்ன சொல்றாங்க, என்னை விரதம் இருந்து வர்றது நீங்க வந்து குறையில்லை, உன்னை சுத்தி இருக்கிறவன் நீ முதல்ல மகிழ்ச்சியா வைத்து கொண்டாயா. ஒரு முருக பக்தன்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி முருகப்பெருமான் என்னன்னா இது மட்டும்தான் கேட்பார். உன்னை சுத்தி இருக்கிறவனுக்கு நீ மகிழ்ச்சியா வச்சுக்கோ, உன்னை நம்பியவர்களை நீ மகிழ்ச்சியா வச்சுக்கோ, அவர் வேண்டிய குறை நீ நிறை நிறைவேற்றி விடு, உன்னால முடிஞ்சது செய். இது செஞ்சுட்டு வந்தாலே கண்டிப்பாக முடியும். நீங்க ஒரு செல்வந்தரா இருந்தா உங்களோட பணியாளர்களாக இருந்து வேலை வேலை செய்யறான்னா அவருடைய கோரிக்கை என்ன? ஒரு வீட்டுல கல்யாணம் வச்சிருக்காங்க, ஒரு வீட்டுல ஒரு விசேஷம் வச்சிருக்காங்கன்னா ஐயா பணம் இல்லைன்னு சொன்னா அவருக்கு வேண்டியது நீங்க செஞ்சு உபகரணம் செய்யணும், உதவி பண்ணணும், உங்களால முடியும். அந்த உதவி செய்யும் போது அந்த குடும்பமே உங்களுக்கு கடமைப்பட்டு இருக்கும். அப்ப இன்னும் செல்வம் கூடும். என்கிட்ட செல்வமே இல்லைங்க, நான் முருக பக்தன், என்ன செய்யறது? அறிவுரை சொல்லுங்க. உங்களுக்கு தேவையான உங்களுக்கு விஷயம் தெரிஞ்ச வரைக்கும் நீங்க என்ன படிச்சிருக்கீங்களா, யாராவது சந்தேகம் கேட்கறாங்களா அந்த சந்தேகம் மனதார வேண்டி எனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துக்காம உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்தும் வந்து ரேஷன் பண்ணுவாங்க. குறைக்காண்டி தான் ஒருத்தன் வந்து உங்களுக்கு வந்து நிறைவடையணும்னு சொல்லி தான் வேண்டிட்டு உங்ககிட்ட வராங்க. அந்த குறைகளை வந்து நிறைவேற்றி கொடுங்க. அந்த குறை வந்து நீங்க நிறைவேற்றி கொடுக்கும்போது அப்பா அவர்கிட்ட போனா நல்ல ஒரு ஆலோசனை கிடைச்சது, நல்ல ஒரு பதில், நம்ம நீண்ட நாள் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த அதை எப்படி இதை சமாளிக்கிறதுன்னு தெரியல, அந்த முருக பக்தர்கிட்ட போனா அந்த முருகனையே வந்து வாக்கால நின்று சொன்ன மாதிரி இருந்தது, எனக்கு இப்ப தெளிவாயிடுச்சுன்னா அந்த நபர் போகும்போது அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது. அதனால முருக பக்தர்கள் கண்டிப்பாக அந்த கிருத்திகையில விரதம் இருந்து வரக்கூடியவர்கள் உங்கள் தேடி வந்தவங்களுக்கு நீங்க நன்மை செய்தே கால சிறந்த பலன் கொடுக்கும். இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏகாதசி. முதல்ல ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி, திங்கட்கிழமை கிருத்திகை, வெள்ளிக்கிழமை ஏகாதசி. பாருங்க, இந்த வாரம் முக்கியமாக விசேஷம் விரத காலமாகவே உள்ளது. ஆகவே ஏகாதசி விரதம் அப்படின்னால காலம் காலம் காலமாகவே இருந்து வரக்கூடிய தன்மை. ஆகவே அந்த ஏகாதசினால மோட்சத்தை நல்கும்னு சொல்லுவோம். இந்த பிறவியே வேண்டாம் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ, ஏன்னா எல்லாரும் பிறவி வேணா ஆசைப்படுவாங்க. ஏன்னா மூடர்களாக நம்ம இருந்து வர்றோம். அடுத்து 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 என்னமோ உலகத்தை நீங்க வந்து லட்சம் கோடி செஞ்சு ஜெயிச்சதா, லட்சம் கோடி இருக்கிறவங்க கூட அடுத்த தலைமுறையில அது பிச்சைக்காரனாக வாய்ப்பு உண்டு. நாலு பேர் உடன் இருப்பான்னு கையெழுத்து மாத்தி போட்டால முடிஞ்சு போச்சு. உங்க சொத்து அடுத்தவன் அபகரிச்சுட்டு போயிட்டே இருப்பான். ஆகவே அது எப்படி போச்சு, அரசாங்கம் நினைச்சாலே போயிடும், உடன் இருக்கிறவர்கள் நினைத்தாலே போயிடும் நம்மகிட்ட இருக்கிற செல்வம். ஆகவே செல்வம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வாழ முடியும். நம்மளால என்ன ஒரு ஐயாயிரம் வருஷமா வாழ போறோம் செல்வத்தை வச்சுட்டு? ஒண்ணுமே வாழ போறது கிடையாது. மிஞ்சி போனா அதிகபட்சம் எண்பது வருஷமா தொண்ணூறு வருஷமா வாழ போறோம். அதுவும் வயது மூப்பாயிடுச்சுன்னா அந்த வயது மூப்பு காண காரணமாக நம்ம எதுவுமே செய்ய முடியாது. நம்ம வாரிசுகள் தான் அதை ஆள போறாங்க. வாரிசுகள் நம்ம வந்து சரியான முறையில அமையலைன்னா அந்த பணம் இருந்து பிரயோஜனம் இல்லை. ஆகவே இத்தனை நம்ம வந்து முதல்ல நம்ம வந்து புத்தி கூர்மையாக இருந்து விரதங்கள் இருந்து வரும்போது அந்த தெய்வம் நம்மளுக்கு ஆரோக்கியம் கொடுப்பார். அந்த ஏகாதசியில விரதம் இருந்து அந்த பெருமாளை போய் சேவிச்சுட்டு மனதார வேண்டிக்கிட்டு, தாயாருக்கு மனதார வேண்டிக்கிட்டு விரதங்கள் கை கடைபிடித்து, நீங்க விரதம் இருக்க முடியலனாலும் அன்றைய தினம் போய் அந்த பெருமாளை சேவிச்சுட்டு, ஐயா நாராயணா என்னால முடிஞ்சா உங்களுக்கு செய்யறேன், உன்னுடைய பக்தர்களுக்கு நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி அன்றைய தினம் ஒரு அன்னதானமாவது செஞ்சுட்டு உங்களால முடிஞ்ச ஒரு வஸ்திர தானமா செஞ்சுட்டு வரும்போது நன்மையே கிடைக்கும். நிறைய இடத்துல நீங்க தேடி போக வேண்டாம். ஒரு ஆலயத்துக்கு போறீங்க, சாமிக்கு நல்ல நறுமணம் உள்ள பூ என்னென்ன பிடிக்கும், மகாலட்சுமிக்கு தாமரை, பெருமாளுக்கு துளசி, அது மாதிரி கொடுத்து ஒரு பூ மாலை சாத்தி அர்ச்சனை செய்யுங்க. தட்டு நிறைய பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. உங்க குடும்ப கோத்திரம்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு மணி நேரம் இருந்து சாமி கிட்ட வேண்டிங்க.
உங்களால தானம் செய்ய தோணுச்சுன்னா வெளியில வந்து செய்யணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அந்த கோயில் குருக்கள் ஒரு வஸ்திர தானம் கொடுங்க. ஐயா அந்த நாள முடிஞ்சது இந்த ஒரு வேஷ்டி ஒரு சால்வை கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது அந்த மன மகிழ்ச்சியை நம்மளுக்கு வாழ வைக்கும். அப்ப வெளியில வரோம், அங்க இருக்கிற அன்பர்களுக்கு திருப்தியாக தட்சணையெல்லாம் கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகள் உண்டாகும். ஒரு ஆலயத்துல போறோம்னா பணியாளர்கள்லாம் நிறைய இருப்பாங்க. ஆளுக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்களேன், என்ன ஆயிட போகுது? ஒரு மிஞ்சி போனா ஒரு பத்து பேர் வேலை செய்யறாங்கன்னா நூறு ரூபாய் தான் போகுது. நூறு ரூபா போய் ஒரு தட்டுல ஒரே இடத்துல போய் போடும்போது நூறு ரூபா போய் நீ உண்டியல்ல போட்டு என்ன பிரயோஜனம்? நூறு ரூபாய் உண்டியல்ல போட்டா யாருக்கு லாபம்? யாருக்கும் லாபம் கிடையாது. அந்த நூறு ரூபா பத்து பேர் நீங்க கொடுக்கும்போது அவங்களுடைய மன திருப்தி பாருங்க, அதுவே இறைவன். ஆகவே அந்த இறைவனை சேவிச்சுட்டு வரும்போது அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களை எத்தனை பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இருக்காங்களா, பத்து பேர் இருக்காங்களா, அந்த பத்து பேர் ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்தாலே உங்களுக்கு அவங்களுடைய மன திருப்தி பாருங்க. பத்து ரூபா நீங்க கொடுத்தா அவங்க நீங்க என்ன நினைப்பீங்க, நம்ம மாதிரி அவங்க எத்தனையோ பேர்கிட்ட வாங்கியிருப்பா, வாங்கட்டுமே, ஒரு குடும்பம் வாழுது இல்லையா? ஒரு ஆள் வாழ்ற பதில் நூறு குடும்பம் பத்து குடும்பம் வாழுது இல்லையா? அது யோசிக்கணும். இப்ப நீங்க உண்டியல்ல காசு போட்டா யாரு வாழ போறா? யாரும் வாழ போறது கிடையாது. ஆனா நீங்க பத்து பேர் நீங்க பத்து ரூபா கூட பத்து குடும்பம் வாழுது. அந்த மாதிரி யோசனை செஞ்சு அந்த உதவு உதவு குணமோட உபகரணத்தோட மன மகிழ்ச்சியோட போயிட்டு வரும்போது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மை நடக்கும். அடுத்த முறை நீங்க அதே ஆலயத்துக்கு போகும்போது எவ்வளவு மரியாதை இருக்கும் பாருங்க. அந்த பணியாளர் முதற்கொண்டு உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, அந்த குருக்கள் முதற்கொண்டு மரியாதை கொடுப்பாங்க, அந்த கோயில் நிர்வாகி வரைக்கும் உங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அந்த மதிப்பு யாரு? உண்டியல்ல காசு போட்டா குடிக்காது, கிடைக்கவே கிடைக்காது. ஆக இந்த ஏகாதசி விரதம் இருந்து வரக்கூடிய அன்பர்கள் உங்களால முடிஞ்ச தான தர்மம் செய்து வரும்போது மன மகிழ்ச்சியே உண்டாகும். மகன் மன மகிழ்ச்சி இல்லாம எதுவுமே நடக்காது. அதுதான் ஒரே வார்த்தை சொல்லுவோம், அகம் பிரம்மாசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த உள்ளுக்குள்ள இறைவன் குடிக்கொண்டாலே நம்மளுக்கு விரத காலத்துல அனைத்து விதமான வெற்றிகள் பெறக்கூடிய தன்மை உண்டாகும். நம்மளுக்கு பல விதமான கோரிக்கை இருக்கு இறைவன் கிட்ட. ஏன்னா அந்த மனித பிறவியில நம்ம ஒரு சாதாரண மனிதர்களாக இருந்து வாழ வாழக்கூடியவர். வீட்டு வாடகை கொடுக்க முடியல, பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, கவலை இருக்கும் ஏழைகளுக்கு. செல்வந்தர்களுக்கு இன்னும் ஒரு வீடு வாங்கணும், இன்னும் ஒரு கம்பெனி வைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எ- எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போ சாதாரண ஒரு எளிய மனிதர்களுக்கு வீடு வாடகை கொடுக்க முடியல, குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, கவலை. பணம் உள்ளவனுக்கு இன்னும் ஒரு கம்பெனி வைக்கணும், இன்னும் ஒரு பத்து பேர் நம்ம வந்து வாழ வைக்கணும், பத்து வீடு வாங்கணுங்கிறது ஒரு ஆசை இருக்கும். அப்ப ஆசை இல்லாத மனிதர்கள் இல்லவே இல்லை. ஆனா அதுதானே தான் விரலுக்கேத்த வீக்கம் அப்படின்னு அந்த பழமொழி சொல்லிட்டு வராங்க. பழமொழி என்னைக்கும் பொய்க்காது. அதனால ஒவ்வொரு நபருக்கு தகுந்தாற்படி ஒவ்வொரு விதமான கோரிக்கைகள் வந்து இறைவன் வந்து வைத்துக்கொண்டே இருப்பார். ஆகவே அத்தனை நிறைவேறுமானா நிறைவேற்றி கொள்ள நம்ம தயாராக இருக்கணும். அப்ப அந்த நிறைவேற்றிக் கொள்ள தயாராக இருக்கும்போது அந்த மன மகிழ்ச்சியே நம்மளுக்கு வாழ வைக்கும். ஆகவே இந்த விரத காலம் ஏகாதசியில பெருமாளை போய் சேவிச்சுட்டு துளசி மாலை தாமரை மாலை சாத்தி வழிபாடு செய்து நிறைய பழங்கள்லாம் வச்சு அர்ச்சனை செய்து கோவிந்தா கோவிந்தா நாராயண நாராயண ஹரி ஹரி சொல்லி வழிபாடு செய்து தீபங்கள்லாம் ஏற்றி மனதார வேண்டிட்டு வரும்போது கைமேல் பலம் கொடுக்கும். ஆகவே இந்த இந்த வாரத்துல முக்கியமான விசேஷங்கள் சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம், ஏகாதசி விரதம். ஆகவே இந்த மூன்று விரதம் மனதார வேண்டி கடைபிடித்து அந்த இறைவனை பால் சார்ந்து இருந்து வழிபாடு செய்து நடந்து கொள்ள சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.